ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து இதை டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ஒரு ஆவிலே வந்து இந்த காய் வெந்துடும்.
நீங்கள் இதை ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டுட்டீங்கன்னா இது எங்கே கிடைச்சாலும் இந்த காயை விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட்டு இது.
இந்த காயில் வந்து சத்து அதிகம், ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து சவ் சவ் காயை வச்சு சுரைக்காய் சுவையில் வந்து ஒரு சூப்பரான சத்தான கூட்டு செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சவ் சவா சுரைக்காவா அப்படின்னு எதுவுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. புதுசாக உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது என்ன காய் அப்படின்னு சொல்லி அவங்களை கேட்டிங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. பக்கத்து பக்கத்து வீட்டில் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து இதை டேஸ்ட்டை பார்க்க சொன்னீங்கன்னா இதை வந்து சுரைக்காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து இதை டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ஒரு ஆவிலே வந்து இந்த காய் வெந்துடும். வாங்க இதை நான் எப்படி செஞ்சேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளா வந்து இதை சவ் சவ் கூட்டு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும், அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை ரெடி பண்ணிடலாம். முன்னாடி வந்து 2 சவ் சவ் எடுத்துருக்கிறேன். இதை வந்து சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து அல்சர் உள்ளவங்களாம் அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நீர் சத்து அதிகமாக உள்ள காய். உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வந்து இது வெளியேற்றும். சுரைக்காவில் எந்த அளவுக்கு வந்து நீர் சத்து இருக்கோ அதே சத்து வந்து இந்த சவ் சவ் காயிலையும் இருக்குது. சுரைக்காய் வந்து அந்த சீசன் டைம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சவ் சவ் காய் பார்த்திங்கன்னா எல்லா டயத்துலையும் நம்மளுக்கு கிடைக்கும். அது கிடைக்கலன்னா இந்த சவ் சவ் கூட்டு வந்து அதிகமாக செஞ்சு சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் காரம் பிடிக்காதோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து நம்ம அதிகமாக காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. மேலே உள்ள பட்டையெல்லாம் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு நம்ம சுரைக்காவுக்கு எந்தளவுக்கு காய் வந்து பொடிசாக கட் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துங்க. நடுவில் உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. அந்த மாதிரி இது வந்து நம்ம காய் கட் பண்ணுறதுக்கு தான் டைம் ஆகும். ஆனால் இந்த கூட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு குயிக்காக முடிச்சிடும், சீக்கிரமாக வெந்துடும், டைம் வந்து அதிகமாகாது. நம்ம அடிக்கடி வெளியில் வேலைக்கு ஆஃபீஸ்க்கு வெளியில் வேலைக்கு போகிறவங்களாம் வந்து இந்த கூட்டு வந்து சீக்கிரமாக பண்ணி சாப்பிட்டுட்டு போயிடலாம். மற்ற காய்கறியெல்லாம் வேகிறதுக்கு டைம் ஆகும். ஆனால் இது அப்படி கிடையாது, ஒரே ஆவியில் வந்துடும். இப்போ எல்லா காயும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காயில் வந்து சத்து அதிகம், ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
நம்ம அருவாமனையில் வெட்டினோம்னா டைம் ஆகும். இந்த மாதிரி கத்தியில் வெட்டி நம்ம பழகிட்டோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இதேமாதிரி எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். சவ் சவ் காயை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அலசிட்டு தண்ணியில் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை முடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து நல்லா உருவிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வதக்க வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். இது கூட நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்துக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சுரைக்காய் டேஸ்ட்டு இருக்காது, டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். இந்த மாதிரி காரம் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து சுரைக்காய் என்ன டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட்டு இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினது போதும். இது கூட காயை சேர்த்துக்கலாம். காயை சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இதை மற்ற காய் மாதிரி நம்ம தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை, கம்மியாக ஊற்றினாலே போதும். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய்க்கும் கீழே தண்ணி இருக்கிறது மாதிரி பார்த்துங்க, ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதும். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு காய். பாருங்க, காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பார்க்கலாம் வெந்துடுச்சான்னு. பாருங்க, காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம திறந்தே வச்சிடலாம். இருக்கிற தண்ணி முழுக்க நல்லா சுண்டி வரட்டும். காய் வந்து ரொம்ப குலைவாக வேகக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். தண்ணி நல்லா சுண்டுடோன்னு தேங்காய் பூ சேர்த்து இறக்கிக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இது கூட லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா தான் இந்த சுரைக்காய் டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு சில பேர் நினைப்பீங்க, ஐயோ காரம் இல்லையே சாப்பிட்டா டேஸ்ட்டு இருக்குதோ என்னமோ அப்படின்னு. நீங்கள் இதை ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டுட்டீங்கன்னா இது எங்கே கிடைச்சாலும் இந்த காயை விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட்டு இது. உங்கள் வீட்டுக்கு யாரும் விருந்தாளி வந்தாங்கன்னா இந்த காயை செஞ்சு கொடுத்துட்டு இது என்ன காயை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, சுரைக்கான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சுரைக்காய் உள்ள டேஸ்ட்டு அப்படியே இருக்குது.
பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காய் சேர்த்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விட வேண்டியதில் காயெல்லாம் கரைஞ்சிடும். இதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சவ் சவ் கூட்டை வந்து வேறு பேசனுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பரான சவ் சவ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க, பல்லில்லாதவங்க எல்லாருமே வந்து இந்த கூட்டை சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அற்புதமான கூட்டு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும், சொல்லவே வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த காயை வந்து நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த எல்லா சாப்பாட்டு கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட காரம் பிடிச்சிச்சின்னா நீங்கள் வந்து வரமிளகா கூட சேர்த்துங்க. ஆனால் வரமிளகாவெல்லாம் சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. டேஸ்ட் வந்து மாறிடும் காரம் சேர்த்தோம்னாக்கா. இன்றைக்கி வந்து நான் சவ் சவ் காயை வச்சு எப்படி சுரைக்காய் சுவையில் வந்து நான் கூட்டு செஞ்சேனோ அதேமாரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.